அன்னை tamil அர்ச்சனை எந்த குடமுழுக்களும் கிடையாது. இந்த அம்மாலாம் வந்து உட்காந்துருக்காங்க. நாலு இங்கே பாரு, நாலு தீர்ப்பு வாங்கியிருக்கிறோம். தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலுக்கு ரெண்டு ஒரு தீர்ப்பு, கரூர் பசுபதியூர் கோயிலுக்கு ஒரு தீர்ப்பு உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில், அதுக்கப்புறம் சென்னையில் அவங்க அம்மா சேலத்தில் ஒன்று, இன்னொரு கோயில், நாலு தடவை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், ரெண்டு மதுரை ரெண்டு சென்னை, பாதி tamil பாதி சமஸ்கிருதத்தில் செய்யலான்னு உத்தரவு கொடுத்துருக்கான். ஸ்டாலின் முடியாதுன்னு இருக்கான். எந்த கோயில் குடமுழுக்குலையும் தப்பி தவறி வேள்வி சாலையிலையோ குடமுழுக்கு கோபுர கலசத்திலேயோ tamil மந்திரமும் tamil அர்ச்சகனும் தண்ணி ஊத்துறது வரக்கூடாது என்பதற்கு காவல் தளபதியாக அமைக்கப்பட்டிருக்கிற நபர் தான் சேகர் பாபு. tamil வந்து விடாமல் தடுப்பதற்குள்ள ஒரே நபர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு. ஒவ்வொரு குடமுழுக்கையும் முன்னாடியே போயிடுவார். ஏன் எவனாச்சும் அங்கே இருக்கிற அதிகாரி இந்த கோயிலில் பேச்சை கட்டிக்கிட்டு இருந்த இந்த மாதிரி வர்றவங்க பேச்சை கட்டிக்கிட்டு தமிழை கொண்டு வந்துடுவாங்க. ஸ்டாலின் சொல்லி அனுப்புவார், பார்த்துக்க சேகர் பாபு, பார்த்துக்க, நீ வட சென்னையில் என்னென்ன பண்ணி அது மாதிரி பண்ணிக்க. ஒவ்வொரு கோயிலையும் போயிட்டு பாருங்க. பழனி முருகன் கோயிலா tamil, நாங்கள்லாம் அங்கே போராடணும், கைதானோம், போராடணும். சேகர்பாபு வந்து tamil வராமல் பார்த்துக்கிட்டாரு. இப்போ திருச்செந்தூர் முருகன் கோயில் வரப்போகுது, tamil வராமல் பார்த்துக்குவாங்க. அப்போ எதுக்கு அவங்க இந்த கமிட்டி போடுவது என்பது நான் சொல்ல வந்ததுக்கு, தமிழே கை விட்டாச்சு. அன்னை tamil அர்ச்சனை எங்கேயும் கிடையாது, சாதனை பட்டியலில் அதை சொல்கிறதும் கிடையாது ஸ்டாலின். இப்போ அந்த எழுபத்தஞ்சு விழுக்காடு தமிழர்களுக்கு வேலை தனியார் துறையில் சொல்கிறதையும் சொல்கிறது இல்லை, அது மாதிரி இதையும் சொல்கிறது இல்லை. அதுபோல் இதுக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கமிட்டி இருக்கு பாருங்க, குரியன் ஜோசப் கமிட்டி, அதோட விட்டு போயிடுவாங்க. மடை மாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு தான் மாநில சுயாட்சி கோரிக்கையை வைத்து வாக்கு வாங்கணும். உண்மையில் மாநில சுயாட்சி கோரிக்கை வரக்கூடாது, விழிப்புணர்வு தமிழன் தமிழச்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் ஸ்டாலினுடைய அந்தரங்கம். அதற்கு போட்ட கமிட்டி தான் குரியன் ஜோசப் கமிட்டி. இல்லைன்னா ரெண்டு வருஷம் என்ன, ஏன் நீ உங்க அப்பா சொன்ன கமிட்டி நீ நாலு கோரிக்கை வைய, கட்சிகளை கூப்பிட்டு வச்சு பேச என்னென்ன உரிமை வேணும்னு, இதுக்கு என்ன கமிட்டி என்ன இருக்குங்கிற. அறுபத்தொம்போது சொல்லிட்டு இருக்கீங்க மாநில சுயாட்சி சொல்லிட்டு இருக்கீங்க, ஐம்பெரும் முழக்கங்களில் ஒன்று மாநில சுயாட்சிங்கிறீங்க. இது வரைக்கும் அது கோரிக்கை வர வரைக்கும் இல்லையா? உங்க அப்பா போட்ட ராஜமன்னார் குழு கோரிக்கை கேள, இது ஏமாத்துறது. உடனே அந்த ஒட்டுண்ணிகள் இருக்குல்ல, பெருசாக ப க ஸ்டாலின் கமிட்டி போட்டிருக்காரு மாநில சுயாட்சிக்கு. ஏண்டா இது மாதிரி தான் போட்டு போட்டு ஏமாற்றிட்டு போகிற கும்பலாச்சு இது. தமிழர்கள் ஏமாறக்கூடாது. இந்த நேரத்தில் இந்த கருத்து விவாதிக்கப்படுகிறது. நாம் சரியான திசை காட்ட வேண்டும் என்பதுதான் அந்த மாநாடு.
இந்த மாநாட்டில் நாம் எடுத்த இந்த முடிவுகளை, இந்த தீர்மானங்களை நாம் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். அவர் மேலே குறை சொல்லி இவர் மேலே குறை சொல்லி அந்த அப்படியே நம்ம முன்னேறாமல் இருந்துவிடக்கூடாது. குற்றவாளிகளை வெளிப்படுத்த வேண்டும், அம்பலப்படுத்த வேண்டும். நாம் சரியான பாதையில் முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். நாம் நின்ற இடத்தில் நின்று கொண்டு இவர் குறை அவர் குறை என்று பேசிக் கொண்டிருந்தால் போதாது. மக்கள் மயமாக வேண்டும். இந்த tamil இன உணர்ச்சியும் tamil இன உரிமை மீட்பு என்பதும் மக்கள் மயமாக வேண்டும். அடுத்தவனுக்கு நாம் அடிமையா? இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் நாம் சுதந்திரம் உள்ள ஒரு மனுஷனா, தமிழனா, தமிழச்சியா, இல்லை இந்திக்காரனுக்கு அடிமையா என்று நினைங்கள். இந்தி பாடம் வைக்கணும்னா பணம் தர மாட்டானா? கெஞ்சிதான் நம்ம அன்பில் பேரன் மகேஷ் பொய்யாமொழி. யாரு பணம் அது? குஜராத்தில் வசூல் பண்ணிட்டு வந்த பணமா, மோடி பணமா அது? வெக்கமா இல்லை? ஒரு ரூபாய் தமிழ்நாட்டில் இந்திய அரசு வசூலித்தால் வெறும் இருபத்தொன்பது காசு தான் திருப்பி தருதுன்னு சொல்றீங்கல்ல. இந்த வாதத்தை வைக்க வேண்டாமா? யார் பணம் ஐயா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தர முடியாதுங்கிறிய, இந்தி வைக்கலைங்கிறதுனால அல்ல அந்த கல்வி திட்டத்தை ஏற்றுக்கிறங்கிறதுனால வைக்கலையே என்று வாதம் பண்றியா? யாரு பணம் நீ வசூல் பண்ணாத, வரி வசூல் தமிழ்நாட்டுக்கு தான் வேண்டும் என்று நாங்கள் இனி கேட்போம் என்று ஒரு வார்த்தை ஸ்டாலின் பேசுவது உண்டா? எங்கள் மக்களிடம் இந்த உணர்ச்சியை ஊட்டுவோம் சொல்ல கெஞ்சிற கூத்தாடிக்கிட்டு இருக்க, ஏதோ மாவீரன் மாதிரி மாநில சிவாஜி மாதிரி வீரன் மாதிரி பேசுறீங்க. நேற்று பாருங்க, ஏதோ விழா கொண்டாடி இருக்காரு திருச்சியில். சிங்க பாதையில் ராக்கெட் போல் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். சிங்க பாதையில் ராக்கெட் எப்படி? எனக்கு ஒன்றுமே புரியலையே. ராக்கெட்டு வானமண்டலத்தில் போகுது, அதுக்கு என்ன இடைஞ்சல் ஒன்றும் இல்லை. சிங்கப்பாதை முன்னேறி இருக்கார் இந்தியாவிலேயே, தமிழ்நாடு முன்னேறி இருக்கு. சிங்கப்பாதையில் ராக்கெட் போல் போய் கொண்டிருக்கிறோம், அசிங்க பாதையில் போய் கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் அவர் இப்படி மறைச்சு சொல்றாரு. அப்ப என்ன போதை ஊட்டுறார் பாருங்க. முன்னேறி இருக்க முன்னேறி எவன் அவன் பல பல வெளிநாட்டு கம்பெனிக்காரன், வடநாட்டு கம்பெனிக்காரன், வடநாட்டு தொழிலாளி, அவன்லாம் வசூ வாங்குற காசு வணிக கம்பெனிகள் மார்வாடி, அவன் அவன் கணக்கெல்லாம் தமிழ்நாட்டு கணக்கில் சேருதுங்க. தமிழ்நாட்டு வருமானத்தில், தமிழ்நாட்டு தனிநபர் வருமானத்தில் அதெல்லாம் சேருது. மார்வாடி, குஜராத்தி சேட்டு, அமெ அமெரிக்காக்காரன், ஜே அந்த கம்பெனி இந்த கம்பெனி, அவன் எல்லாம் வசூல் பண்ணுறான் ஒரு கம்பெனியில். இதெல்லாம் நம்ம கணக்கில் சேர்ந்து ராத்திரி சோத்துக்கு இல்லாமல் கிடக்கிறவன் தமிழன் தமிழச்சிக்கிட்ட கணக்கில் வருது. நீங்கள் பெண்களுக்கு அஞ்சு ரூபா கொடுத்து டவுன் பஸ்ஸில் போக முடியும் தானே இலவசமாக வைக்கிற.
tamil பெண்களுக்கு ஐந்து ரூபா பத்து ரூபா கொடுத்து நகர பேருந்தில் போக முடியலை என்று சொல்லித்தானே சென்னையில் நீ வந்து இலவசமாக பெண்களுக்குன்னு சொல்கிற. அவ்வளோ வறுமையில் இருந்ததானே கொடுக்குற. இல்லை, எதுக்காக நீ அதை கொண்டு வர்ற? ஆயிரம் ரூபா பணம் உதவி பணம் பெண்களுக்கு கொடுக்குறேங்கிற எதுக்காக? வறுமையில் இருக்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். அப்புறம் முன்னேறி உலகத்துக்கே நாங்கள் முன்னேற்றம்னு சொல்லி என்ன அர்த்தம்? அது தப்புலையும் அடிக்கல, தப்புலையும் அடிக்கிற. உலகத்திலே முன்னேறிய இனத்துக்கு எதுக்குடா பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து இலவச பஸ் விடணும்? கண்ணியமாக பணம் கொடுத்து போகுது. அது முன்னேறல, வசதி இல்லை, பயன்படுது அவங்களுக்கு இன்னும் தெரிஞ்சுன்னு வச்சிருக்கலாம். அப்போ அதானே நிலைமை, அவங்க வறுமை நிலை, குடும்ப நிலை அதுதானே. எல்லாம் ஃப்ராடு வேலைங்க. முன்னேறி விட்டது என்ன அப்படியே நம்மளுக்கு ஒரு பூதி, அப்படியே இந்த அதுக்கு பிரச்சார பீரங்கியெல்லாம் இருக்குல்ல, அதில் பலனடையக்கூடிய அங்கே உள்ள ஆட்கள் இருக்காங்க. ஒட்டு திண்ணைகள் இருக்கே, அது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஐயோ, அப்படியே அதை பே பேசிக்கிட்டு பேசி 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 அவ்வளவு சாதனைகளை பண்ணி பண்ணி ஒரு திராவிட போதையை ஊ ஊட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்தியன் என்பதை முதன்மைப்படுத்தினாலும் தமிழனை தமிழ்நாட்டை மறுக்கிறான் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். திராவிடன் என்பதை திணித்தாலும் தமிழனை, tamil தேசியத்தை, தமிழர் தாயகத்தை மறுக்கிறான், சிதைக்கிறான் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உள்ளதை உள்ளபடி பேசு. எங்களுக்கு தமிழன், தமிழ்நாடு, இந்தியாவோடு இருக்கலாம், இன்னென்ன நிபந்தனைகளோடு இருக்கலாம், இவ்வளவுதான். புரியுதா? கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷங்கிற பெண்ணடிமை பொழியாவை தான் ஒளிஞ்சு போச்சு. புரியுதா? பாரத மாதாவுக்கு நாங்கள் அடிமை இல்லை, நாங்கள் அடிமை இல்லை. நிபந்தனை போடுகிறோம், சேர்ந்திருப்போம், சமத்துவத்தோடு சேர்ந்திருப்போம். இந்திக்காரன் ஆரியன் இந்தி ஆதிக்கத்தின் கீழ் தான் இருப்போம் என்றால் சேர்ந்திருக்க மாட்டோம். இந்தியாவை ஒற்றுமையாக வைத்திருப்பதும் அதை சிதைப்பதும் உங்கள் கையில் இருக்கிறது. இந்திய இந்தி ஏகாதிபத்தியவாதிகளே, ஆரியத்துவவாதிகளே, பாரத மாதா பஜனை கோஷ்டியே, உங்கள் கையில் இருக்கிறது இந்தியாவின் ஒற்றுமை. நீ ஜனநாயகத்தோடு சமத்துவத்தோடு எல்லா மொழி, எல்லா இனம், எல்லா மக்களையும் நடத்தினால் ஒற்றுமையாக இருப்போம். நாங்கள் தான் ஆளுவோம், எங்களுக்கு கீழ்ப்படிதலோடு நீங்கள் எல்லாம் பெரிஃபெரியிலே இருங்கள் என்று தமிழனையோ தெலுங்கனையோ வங்காளியையோ மராத்தியோ நீ நடத்தினால் அவனவனும் அவனவன் பாதையை தேடிக்கொள்வான், தமிழனும் தனி பாதையை தேடிக்கொள்வான்.